எனது ஒரு பொதுவான கேள்வி. எனது பெயர் சந்திரிகாதேவி சரவணபவன், தென்மராட்சியிலிருந்து வந்துள்ளேன். எனது பொதுவான கேள்வி வந்து என்னென்னா, இப்போதைய தற்போதைய நிலைமையில நாடு வறுமை கோட்டுக்கு கீழே பின்தங்கி கொண்டு இருக்கு. எந்த ஒரு சுயதொழிலும் செய்ய இயலாது எங்களால். ஏனென்றால் விலைவாசிகள் படிப்படியாக குறையணும். இனி ஒரு ஆடை எடுக்க போயினும் டெய்லர் வேலை செய்கிறென்றாலும் உபகரணங்கள் எல்லாம் மூலதனம் எல்லாம் விலை கூட. இதெல்லாம் ஒரு குறுகிய படிப்படியாக குறைஞ்சு கட்டுப்பாட்டு விலைக்கு வந்தால் தான் நாங்கள் இதை சுய வேலை திட்டம் என்று ஒன்று சுயமாக நாங்கள் செய்யலாம். இதை நடைமுறைக்கு உடன்படுத்தலாம். ஏனென்றால் ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருந்தாலும் அந்த பிள்ளையை பள்ளிக்கூடம் போறது தாயாரால எந்த ஒரு உணவுப் பொருளும் கொடுக்க முடியாது. ஏனென்றால் தகப்பன் கூலி வேலை செய்கிறவர். அப்ப அந்த குடும்பத்தின் சராசரி வருமானத்தை கணக்கில் கொள்ளுங்க. இது தமிழ் மக்களுக்கு இல்லை, இன மொழி மதம் சார்ந்த மனிதனாக பிறந்தா எல்லாருக்கும் பெற வேண்டிய இயற்கையாக நடக்கிறது தான். உடனடியாக நீங்கள் தற்போது இருக்கிற ஜனாதிபதியோட கவனத்திற்கு கொண்டு இந்த உலக பூராவும் இந்த நிலப்பாடு தான், வறுமை நிலை தான். நாங்கள் எல்லாம் ஒரு புதிய ஜனாதிபதியை போட்டு போட்டு இவர் தான் வரணும் என்று ஜனாதிபதி மக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதே மக்கள் தான் நாங்கள் மக்கள் பிரதிநிதியா சாதாரண ஒரு குடிமகளாக நான் இருக்கிறேன். எனது குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்கு. நானும் ஒரு இந்து மத பிராமணத்தினால் எனது ஐயா கோயிலுக்கு போனால் கோயில் வருமானம் காணாது. அதுவும் ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்கு. அப்ப எங்களோட குடும்ப நிலை என்ன? நான் தையல் தைக்கிறேன், நான் சுய வேலை. ஒரு துணி எடுப்போம்னா துணியும் சரியான விலை. ஏனென்று கேட்டால் அவர்கள் சொல்கிறார்கள் இந்தியாவிலிருந்து வாரன். அப்ப நான் பொதுவாக எந்த கணக்கு கருத்துல கேட்கிறேன், இந்த இலங்கை இந்தியா ஒப்பந்தம் 13வது திருத்த சட்டத்தில் நடைமுறைக்கு சாத்தியப்படும் என்றால் ஏன் எங்களோட பழைய அரசியல்வாதி அமைச்சரவை இந்தியாவிலிருந்து சாமான்கள் இறக்காம விட்டிருக்கீங்க? விலைவாசியை குறைக்க அதை ஒரு மாற்று வழியாக எடுக்கலாம் தானே. நாங்கள் இளம காலத்துல எல்லாம் இருக்க இந்தியாவில இருந்து தான் உணவுப் பொருட்கள் வந்தோம். அப்ப கூடிய இந்த வறுமை இல்லை இலங்கையில்.
அம்மா, உங்களுடைய ஆதங்கம் எங்களுக்கு புரிகின்றது. நீங்கள் முன்வைத்த கருத்துக்களை எங்கு கொண்டு செல்லணுமோ அங்கு எழுத்து வடிவில் அவர்கள் கொண்டு செல்வார்கள். அடுத்து எங்களுடைய
அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலேயே இந்த